2 நாள் பயணமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா நள்ளிரவு சென்னைக்கு வருகை தந்தார். தமிழக சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து டெல்லி சென்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அமித்ஷா, ஜே.பி. நட்டா ஆகியோரை சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி குறித்து பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றிரவு சென்னைக்கு வருகை தந்தார். அவரை மத்திய இணையமைச்சர் எல். முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உள்ளிட்ட 35 நிர்வாகிகள் வரவேற்றனர். பின்னர் கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் ஓய்வெடுக்கும் அமித்ஷா இன்று தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளோடு மாநில தலைவர் நியமனம் மற்றும் கூட்டணி குறித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த தலைவர்களையும் அவர் சந்தித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் இன்று பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை வேட்புமனுக்களை மாநில தலைமை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.